Nagapattinam த்தில் மாவட்ட நிர்வாகம், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் 4ஆம் ஆண்டு மாபெரும் புத்தக திருவிழா கலை நிகழ்ச்சிகளுடன் களை கட்டி வருகிறது. இரண்டாம் நாள் புத்தக திருவிழாவில் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமியின் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து அட்டகத்தி, கனா, காக்கா முட்டை உள்ளிட்ட படங்களில் நடித்து புகழ்பெற்ற திரைப்பட நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் பங்கேற்ற கேள்விக்கென்ன பதில் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. அப்போது கண்ணகி வேடத்தில் நடிப்பீர்களா என அவரிடம் கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதில் கூறிய ஐஸ்வர்யா ராஜேஷ், தனக்கு கண்ணகி வேடத்தில் நடிக்க விருப்பம் என்றும், வீரதீர மங்கை வேடத்தில் நடிப்பது தனக்கு விருப்பமான கதாபாத்திரம் என தனது ஆசையை தெரிவித்தார். மேலும் இறா, சுறா, நண்டு, கருவாடு உள்ளிட்ட கடல் உணவுகள் தனக்கு பிடித்தமானவை என கூறிய நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், தமிழகத்தில் உள்ள பெண்கள் திறமையாக இருக்கிறார் என்றும், பெண்கள் திறமைசாலிகளாக வலம் வர புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும் எனவும் தனது விருப்பத்தை தெரிவித்தார்.
எறா, சொரா, நண்டு. நான் ஹார்ட் கோர் நான் வெஜிடேரியன். நான் இன்னைக்கு மத்தியானம் கூட சூப்பராக சாப்பிட்டேன். எனக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக சீ ஃபுட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு கருவாடு கூட ரொம்ப பிடிக்கும். அந்த கருவாட்டில் வந்து நல்ல கத்திரிக்காய் போட்டு, முருங்காய் போட்டு, கொஞ்சம் பொட்டேட்டோ போட்டு நல்லா இல்ல, எங்க அம்மா பண்ணுவாங்க. ஸோ இங்க எத்தனை பேருக்கு கருவாடு குழம்பு பிடிக்கும்? அது நிறைய பேருக்கு பிடிக்காது. டேஸ்ட் சொல்லும் போதே வாய் ஊறுது பாருங்களேன்.
எல்லாத்தையும் பார்சல் பண்ணிடலாம் மேம், எல்லாம்.
கதை, அவங்களோட கதை படிக்கும் போது, இப்போ பார்க்கும்போது கூட இதுல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
எஸ், ரைட், நோக்கி போனாங்க.
மதுரையில போய் அந்த அம்மா வந்து ஹஸ்பண்டுக்காக, பட் அவங்க அந்த
ஸோ அப்படி ஒரு கேரக்டர் உங்களுக்கு சினிமாவில் வந்தால் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா பண்ணலாமே, ஏன் பண்ணக்கூடாதா என்ன? கண்டிப்பா ஒரு வீர மங்கையா பண்ணணும் தானே. எல்லாம் என்னோட கதாபாத்திரம் எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
சரி.
I think காப்பே ரணசிங்கம், அப்புறம் கனா.
ரணசிங்கம் ஒரு பெரிய களம் அது ராமநாதபுரம் மண்ணில்.
ஆமா.
அதுவும் அந்த ரயின் எஃபெக்ட் சீன்ல எல்லாம்.
ஆமா, கஷ்டம்னு நினைச்சு பண்ணாத, அப்படி பண்ணவே கூடாது.
சரி சரி சரி.
எப்பவுமே இஷ்டப்பட்டு தான் பண்ணணும், எந்த துறையா இருந்தாலும்.
காக்கா முட்டைக்கு தமிழக அரசினுடைய விருது உங்களுக்கு கிடைச்சது.
ஸ்டேட்
சிறந்த நடிகைக்கான விருது 2014 கிடைச்சது. ஸோ அப்போ கிடைக்கிறப்ப, அது நடிக்கிறப்ப எதிர்பார்த்தீங்களா இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு?
நான் எதுவுமே எதிர்பார்த்து நடிக்கிறதே கிடையாது. ஸோ கொடுத்தாங்க, சந்தோஷம். காக்கா முட்டை எத்தனை பேருக்கு பிடிக்கும்?
நிறைய பேருக்கு பிடிக்கும்.
எல்லாம் பெரிய காக்கா ஆயிட்டாங்க. அப்போ சின்ன பசங்க.
எல்லாம் சின்ன பசங்களா இருந்தா எதுவுமே சொல்லணும் அவசியம் இல்லை. பட் வெரி வெரி ஹாப்பி. அந்த ஒரு டிரான்சிஷன், இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் விமன் அவங்க சொந்த காலில் நின்று சம்பாதிச்சு ரொம்ப இண்டிபெண்டாக இருக்காங்க. I think that is very very important. யாராவது இண்டிபெண்டாக இல்லைன்னா யாரையும் டிபெண்ட் ஆகாம அவங்க சொந்த காலில் இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். பட் I think இந்த காலத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாமே ரொம்ப பிரேவாக, ஸ்ட்ராங்காக, இண்டிபெண்டாக இருக்காங்க. ஸோ எத்தனை பெண்கள் இங்கே வேலைக்கு போறீங்க? எல்லா குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக புத்தகம் படிங்க.
அதனைத் தொடர்ந்து விழா மேடையில் சிறுவர் சிறுமிகளுடன் ஐஸ்வர்யா ராஜேஷ் சினிமா பாடலுக்கு நடனமாடி ரசிகர்கள் மத்தியில் ஒரு கலக்கு கலக்கினார். அப்போது ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கைத்தட்டி மகிழ்ச்சியோடு ஆரவாரம் செய்தனர்.
ஆசை பட வச்சான், ஆள விழ வச்சானே. போலாம் இரு மச்சான், ஆட வர வச்சானே. என்னத்தான் மயில இருக்க மலக்கூடை மாமல்லிகா. ஏ வாரா வாரா ஏ சீரா ஏ வீரா ஏ நெத்தியில நெல்ல வட்டம் வச்ச வண்ணம் சுறா வட்டம் ஒத்த வட்டம் தென் மாவட்டம் ஒச கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பக்கே. ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட ஆட்டா வச்சின பட்ட சே பார்த்தா மலாஜா மலாஜா எல்லாட நின்னுதான் நம்ம ஏ ஏ தம்பட்டு போடா.